பரமக்குடி தேவேந்திரர் பண்பாட்டுக் கழகத்தின் முன்னாள் தலைவர் பரம்பை பாலாவை கொலை செய்ய சதி திட்டம் தீட்டிய நபர்கள் தற்பொழுது காவல்துறையில் பிடிபட்டுள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி 5 முக்கு சாலையில் இருந்து ஓட்டப்பாலம் செல்லும் வழியில் உள்ள கதிர் பேக்கரி எதிரே உள்ள உணவகத்திற்கு பரம்பை பாலா நேற்று இரவு உணவு அருந்த சென்ற பொழுது இந்த கொலை முயற்சி நடைபெற்றுள்ளது. இந்த கொலை முயற்சியில் ஈடுபட்ட வளந்தரவை கார்த்திக்குடன் வந்தவர்கள் தற்போது தலைமறைவாகியுள்ளனர். வளந்தரவை கார்த்திக்கை பொதுமக்கள் மற்றும் உறவினர்கள் பிடித்து தற்பொழுது காவல்துறையிடம் ஒப்படைத்துள்ளனர். இதனால் தற்பொழுது பரமக்குடியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது என்பதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். பரமக்குடி தேவேந்திர பண்பாட்டுக் கழகத்தின் முன்னாள் தலைவர் பரம்பை பாலாவை கொலை செய்ய சதி திட்டம் தீட்டிய நபர்கள் தற்பொழுது காவல்துறையில் பிடிபட்டுள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி 5 முக்கு சாலையில் இருந்து ஓட்டப்பாலம் செல்லும் வழியில் உள்ள கதிர் பேக்கரி எதிரே உள்ள உணவகத்திற்கு பரம்பை பாலா நேற்று இரவு உணவு அருந்த சென்ற போது இந்த கொலை முயற்சி நடைபெற்றுள்ளது. இந்த கொலை முயற்சியில் ஈடுபட்ட வளந்தரவை கார்த்திக் உடன் வந்தவர்கள் தற்பொழுது தலைமறைவாகியுள்ளனர். வளந்தரவை கார்த்திக்கை பொதுமக்கள் மற்றும் உறவினர்கள் பிடித்து தற்பொழுது காவல்துறையிடம் ஒப்படைத்துள்ளனர். இதனால் தற்பொழுது பரமக்குடியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.